இந்தியா திருச்சி மாவட்டம் தாத்தாயன் கார்பேட்டையை பூர்வீகமாக கொண்ட திரு சின்னச்சாமி பிள்ளை துரைசாமி பிள்ளை அவர்கள் 23-11-2024 சனிக்கிழமை அன்று அதிகாலை 4 மணி அளவில் வெள்ளவத்தையில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னச்சாமி பிள்ளை பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான குளித்தலை லால்பேட்டை பெரியசாமி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சரஸ்வதி அவர்களின் பாசமிகு கணவரும், ரமேஷ், பவானி, பாரதி, தாரணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கனகராஜா, கண்ணபிரான், மேனகா, நிஷாந்தன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கவின், பிரவீன், சுஜின், அஷயா, கிருஷோன், பிரித்தன், நேகா, ரவின், ஹெரின் ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.